மாமா மாலை போடுறேன் நாளைக்கு நான் ஓம் சக்திக்கு.
என்னது?
ஓம் சக்திக்கு மாலை போடுறேன்.
ஓம் சக்தி அது எவ்வளோ பெரிய தெய்வம் தெரியுமா? நீ பாட்டுக்கு அசால்ட்டா மேலே பாடுறேன் அப்படிங்கிற. அப்போதாங்க இப்போ சபரிமலை ஐயப்பனுக்கு போயிட்டு வந்தேன். ஆ?
நீ போயிட்டு வந்த, நான் ஒரு 2 நாள் 3 நாள் மாலை போட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
காரை பார்த்து நேராக வராரா, நேராக வராரா, சாட்சி வாங்கடா. என்ன அவுத்து போட்டு ஆடுதா? கும்பல உட்காந்தா முன்னாடி பார்க்க முடியாதா?
யாரு?
ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்கலாம், அவனை பார்க்க முடியல.
மக்களே சரியான சண்டை, முன்னாடி வந்து வண்டியோட போயிட்டாங்க. ஐயோ கடவுளே. எப்பா உடுப்பா, அவங்க தான் தெரியாம வந்துட்டாங்களேப்பா. என்ன பண்ணி
அவன் பொண்டாடியில உட்காந்துக்கிட்டு அவன் பாட்டு வம்பிழுத்துட்டு காரை ஆறுன்னு அடிக்கிறான், இது அடிக்கிறான். ஏன் நான் அதுக்கிட்டே வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறாங்கிறேன். ஆனால் கடைசியாக பார்த்தா நம்மளோட வேலை செய்கிற ஆளு. அப்புறம் என்ன செய்யறது? அவன் பொண்டாடி வம்பு போட்டால் ரோட்டில் நிப்பாட்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டியாச்சும் போய் வம்பிழுத்துட்டு இருக்கிறதுல. அட ஏன் சொல்கிற எல்லாம் வர்றதெல்லாம் என்னம்மா சொன்னியா? என்ன சொல்லு.
நீ வரதெல்லாம் நீ என்ன ஓவர் மாதிரி கடுப்பாயிட்டு உட்காந்துருக்க நீ.
ஏய், அப்புறம் என்ன கார் ஓட்டும் போது நான் அவன் சொல்கிறேன், ஹார்ன் அடிக்கிறேன், இறங்கி போய் கத்துறேன், முன்னாடி வந்து நிப்பாட்டிக்கிட்டு நான் போய் நிற்கிறேன், அதையும் பார்க்கல. அவன் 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 சண்டை என்ன பண்ண சொல்கிறேன்? வீட்டுக்கு வீடு பேயை படிச்சு என்ன வீட்டுக்கு வீடு பேயையும் படிச்சு வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு பேயையும் படிச்சிருக்கேன் ஆண்டவன். அவன் என்ன பண்ண?
நீ யார சொல்ற? பொம்பளைங்க பூரா உனக்கு பேய்ங்களா?
பூரானா அப்புறம் அவன் நான் வாய் அடங்குச்சா பாத்தியா?
அவன் அவன் வாய அடங்குச்சா பாத்தியா?
நீ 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 பிடிச்சிருந்தீங்கன்னா அவன் என்னத்த அடங்குனாங்கிறேன்.
ஆ.
வாய் ஏதாச்சும் அவனை பேச வாய்ப்பு கொடுத்துச்சா? சரி அது போட்டு விடு. நீ அந்த டென்ஷனுக்கு நான் வேற என்ன வண்டி எப்போவுமே கார் ஓட்டும் போது டென்ஷன் இருக்கக்கூடாது, ரொம்ப அதேஷ்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆசையும் இருக்கக்கூடாது. ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்.
சரி சரி, நான் மாலை போட போறேன்.
ஸ்டேரிங்ல உட்காந்தா ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்.
சரிப்பா, நான் ஓம் சக்தி பராசக்திக்கு நான் மாலை போட போறேன்.
ஏய், அது எவ்வளோ பெரிய சாமி, எவ்வளோ பெரிய பக்தர்கள் போகிறாங்க, பத்திரமா போடணும். நான் போட வேணாங்களே.
போன வருஷம் நான் போன வருஷம் போனேன், போட்டேன் மாமா. இந்த வருஷம் போடணும்.
ஆமாம், ரொம்ப பக்தி எச்சி முழுங்கிறது கூட பார்த்து தான் முழுங்கணும், தெரிஞ்சுக்க. அவ்வளோ பெரிய விஷயம், நீ சாதாரண நினச்சிக்காத. நல்லா முடிவு பண்ணிட்டியா?
நல்லா முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம். வீடு கழுவி வச்சா?
இன்னும் இல்லை, இப்பதான் இனிமேல் தான்.
போய் வீட்டை கழுவு, பழைய துணியெல்லாம் தூக்கி போட்டுறணும், ஓரமாக வச்சிடணும். அப்புறம் ஆமாம் பார்த்துக்க, நல்லா அந்த இதில் படுக்காமல் கிளீனாக தனியாக படுத்துருக்கணும். அது எப்பவும் தனியாக தான் படுத்து கிடக்குறான், இருந்துட்டாலும் நீ சுத்த பத்தமாக படுத்துருக்கணும். ஆமாம், பார்க்குறதெல்லாம் நீ அந்த வார்த்தை இதெல்லாம் மேட்டுக்கு ஆ ஊ ஆ ஊன் பூ சூன்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது.
நான் எங்கப்பா ஆவு ஆவுன்னு கத்துறேன்?
மாலை போட்டால் நான் எப்படி மாமன் எப்படி கரெக்டாக இருந்தேன்?
ஆமா.
வச்சுக்கோ, காலையில் ஒரு வேளை வச்சேன்னா 20 நாளும் 20 சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். போயிட்டு வந்து 20 நாளும் 20 வேளை மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன்.
ஆமா.
கரடு முருடான கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தானா அவ்வளோ ஹைட்லேயும் அவ்வளோ இதுலேயும் இறங்கி ஏறி என்னையால் எந்த ஒரு தொல்லையும் வரக்கூடாதுன்னு நினச்சேன் முத. அது மாதிரி நீ நினைக்கணும். ஏய் என்ன நான் விளையாடி சொல்றியா? நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்?
இல்ல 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 இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன்.
அப்புறம் என்ன நான் கதையா சொல்லிருக்கேன்?
அதான் நீ சொல்றதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன் மாமா, சொல்லிட்டேன்.
ஆ ஃபாலோ பண்ணிக்கிற பால்.
நீ வாழ் பூல்னு கத்தாத. காசு வந்து நாளைக்கு வந்து இது இஎம்ஐ கட்டணும் 5000 ரூபா.
ஆ
மயிரை புடுங்கினாப்புல எனக்கு இஎம்ஐ காசு கட்டு, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். நான்
நான் அதனால தான் அந்த வண்டி எடுக்கல. நான் எவ்வாறு இந்த கார்லேயே நான் வரேன் தெரியுதா?
ம்
அந்த வண்டி அதனால தான் நீ போன திருப்பு போனப்ப இஎம்ஐ கட்டல, வாய்மை கட்டல, மொய்மை கட்டல அப்படின்னா நமக்கு தேவையா? நான் சொன்னேன் கேட்டியா? ராஜா குட்டி ஆடுற போதே இல்லையா? அது பழைய பிளேன் மவுத்தை விட அப்படியே எப்படி இருக்கா, எப்படி இருக்கு?
ம்.
அதை போகிற விட்டுவிட்டு ஏன்னு கடை வாங்கி நடுக்கட்டே உட்காந்துட்டு போனால் அதில் நிம்மதியாக இருக்குது. ஏன் சில்லு சில்லுக்குது சில்லு சில்லுக்குது அம்மா வந்து
நீ எப்படியாவது எனக்கு ஒரு நான் ஒரு 1500 ரூவாங்கிறேன் பாரு, 5000 ரூபா எனக்கு எப்படியாவது இஎம்ஐக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுமாமா, ப்ளீஸ் மாமா.
தை மாசம் வந்து மாமன் நெல்லா எடுத்துருவானல்ல, காடான அடைச்சிருவானல்ல.
ஆமா, அதுக்கு தாய் நக்கிருவல்ல நீ கடன் அடிச்ச எல்லாம் என் தலையில விட்டு கட்டிவிட்டு கடன் அடிக்கிற மயிரை புடுங்குற நீ.
ஆ என்ன அது மகமாயி அப்படி வருதா லாபம் இருக்குதா, எவ்வளோ அவுட்டுன்னு வருதா ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஆ.
அதுலேயும் ஒரு மழை அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான். மாமன் பாடு ரொம்ப திண்டாடுதேன்.
ம். ஆமா ஆமா.
பார்க்குறவன் பல்ல அழிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன், ஊரை கெடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஏசாம இந்த பாய்கோரை போட்டு கிழிச்சிக்கிட்டு இருந்தாலும் நாலு பொம்பளை வச்சு பல்ல காட்டிக்கிட்டாச்சும் இருந்திருப்பேன். ஆனால் இந்த நெல்லம் பயிரை நடப்போ குண்டியை நட்டுக்கிட்டே கிடக்கிற ஆளுக்கு இதை கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறாங்க. கோரை கிழிக்கிறதாச்சும் சேர்த்து கால் நீட்டு போட்டு சருப்புருன்னு கிழிச்சிக்கிட்டாச்சும் இருப்பாங்க. அது என்னான்னு தெரியல, ரேஷன் கார்டிலே இல்லாத பேராக தான் வருது. எந்த காலையும் எடுக்கிறது. ஆ அவங்களே எடுத்துருவாங்க. அவ்வளோ வயசு அவங்களே எடுத்துருவாங்க. 90 வயசுக்கு மேலதான் எனக்கு தான் வருது. எனக்கு தான் வந்து எல்லாருமே வர்றாங்க. என்ன பண்ண சொல்ற? பேர் கொடுத்துட்டா போதும். அது நேற்றுக்கு வந்து அதை பார்த்தி அந்த பெரியவங்கெல்லாம் 3 பேர் ஒன்றுமே முடியல.
ஆ, ஆஹா.
நான் கைத்தாங்களாக கொண்டு வரப்பில் வர்றேன். அவங்கள என்ன பண்ணுறது? அவங்க வயசுல இருக்கிறது பெரிய விஷயம்.
ஆமா,
சாமி ஆண்டாவான்ட்டு சரி போ, எப்படியோ 100 நாள் வேலையில் உட்காந்து போகிற மாதிரி அது உட்காந்துட்டு போ. அது ஒரு பக்கெட்டு ஆண்டவன் எனக்கு ஏதோ ஒரு கருணை கொடுப்பான், பார்த்துக்கலாம்.
உன் மனசுக்கு நல்லதுதான் நடக்கும்.
ம்
எனக்கு 5000 ரூபா லோன் கட்ட பணத்தை கொடு ஃபர்ஸ்ட்.
பேச்சு பேச்சுவாக்கெல்லாம் இருந்தாலும் நீ கடனில் இருக்கிற 5000 5000ன்ட்டு காசை போட்டு வச்சுன்னா அவங்களே பிடிச்சிக்குவாங்களே பேங்கில்.
போறதுக்கு தான் இல்லையா மாமா? ப்ளீஸ் மாமா, எங்கேயாவது ரெடி பண்ணி கொடு மாமா.
ஒரு
உன்கிட்ட என்னால கோவமாவும் பேச முடியல, ஒரு மயிரும் புடுங்க முடியல. என்னைய போட்டு தலைய சுத்த வைக்கிற.
இல்லை நான் சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு 500 ரூபாய், ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஏன் கூலி.
ம்.
அது 5000 தான் நான் மொத்தமே சம்பாதிப்பேன். அதுலேயும் நான் பெட்ரோல் போடணும், டீ சாப்பிடணும். ஒரு நாளைக்கு காலையில் 2 டீ, மத்தியானம் 2 டீ,
ம்.
ஓ மாமா, என்ன ஆடு மேய்க்கிறியா? ஓ பொழுதுக்கு எங்க அக்காவை சோறு தண்ணி இல்லாம போட்டுட்டு நீ இப்போதான் அப்படியே நேக்கா ஆடு மேய்க்கிறியா? ஆ ஆ வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? வரியா? நான் சொல்லார அப்புறம் வரியா? சரி மாமா.
இப்போ முடியாது அப்படித்தானே?
சோ என்னத்துக்கு இவ்வளோ முடியாதுங்கிற? மொட்டையா முடியாதுன்னு என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? முடியாதுன்னு என்ன முடியாது? லோன் கட்ட முடியாதா?
ஆமா.
கட்டாடியா வண்டியை உட்காந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன? என்ன அப்புறம் வண்டியில் நான் சொன்னேன்ல எவ்வளோ கஷ்டம் போகும்போது. ஏன்னா ரெண்டு முடிஞ்சு மூணாவது டிவிக்கே டர்றாகிற, மூணாவது டிவிக்கே டர்றாகிற. பார்த்துக்க, எல்லாமே பார்த்துக்க. மஞ்ச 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 மசேர்னு பட்டி அப்படியே அப்படியே மாம்பழ கலரை பார்த்தியா?
ம் ம்.
முத பச்சையா இருந்துச்சு, அப்புறம் மங்களா இருந்துச்சு, இப்போ பாரு. இதுல எல்லாம் அப்படியே எத்தனை பேர்த்த பசியார அப்படி வந்து. ஏய் நீ புடுப்புல நீ எடுத்துட்டு வாங்க, நீ போ. வாயை வலிக்குது எனக்கு. நான் கார் ஓட்டுதான் அது இது ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது நம்மள்ட்ட. ஏன்னா இங்கே கிராமத்து ரோடா இருக்கும், இதாக இருக்கும், ஓட்டிக்கிட்டு இருக்கிற டவுனில் போய் அங்கே எடுத்துக்கிட்டு நீ வெளியே எடுத்து ஓட்டு கிழிச்சிடும். இதுக்கே பத்தியா இல்லையா? நீ காரு இப்போ ஆறு அடிச்சு நின்று முன்னாடி வம்பிடுத்துட்டு கிடக்குறாங்க. சில பேர் இருக்கிறான். டிரைவிங்கில் எப்பவும் கோவமே படக்கூடாது, பட்டா போச்சு, அதான் உண்மை.
நான் டிரைவிங் கிளாஸ் போறேன்யா.
டிரைவிங் கிளாஸுக்கு போய் என்னப்பா நீ எல்லாம் கோவப்படுற? கோவம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் டிரைவர் சீட்லேயே உட்காரணும். எவ்வளோ
அதுதான் நான் வந்து தியானம் பண்ண போறேன். தியானம் பண்ணிட்டு என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு டிரைவிங் கிளாஸ் போக போறேன்.
ஆ செல்லாதுமா?
ஆ
தியானம் பண்ணோன்னு அடங்கிருமா?
ஆமா.
உற்றார் உறவினர்கள் ஊர் பொதுமக்கள்கள்லாம் கேட்டுக்குங்க,
ஆ.
தியானம் பண்ணி கோவத்தை அடக்கிறா புளியாமுல்ல. அதை அடக்கணும்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது.
ம்
ரெண்டு வேளை குளிக்கணும்,
ம்
ரெண்டு வேளை குளிக்கணும், ஒன்றரை வேளை வேலை, ஒன்றரை வேளை வயக்காட்டுக்கு வேலை செய்யணும்.
ம்
அப்பதான் அடக்க முடியும்.
ம்.
நுனி நாக்கில் டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்து அடக்கிடுவே நீ. ஒரு இறைவனை அடையணும்னா புளியாம் பிஞ்சு போல வாடணும். அப்பதான் அந்த இறைவனை நீ அடைய முடியும். எடுத்தோன்னே எல்லாரும் ஞானி ஆயிரணும் அஜ்ஞானி ஆயிரணும்னா முடியுமா? ஓடியவே முடியாது, முடியாது,
முடியும் முடியும்.
முடியாது. நானும் பேசிக்காவே விதைக்கிறவன் படைக்கிறவனும் கடவுள், விதைக்கிறவனும் கடவுள் தான் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆக மொத்தத்துல பணம் கட்ட முடியாது, அவ்வளவுதான்.
பார்க்கலாம் பார்க்கலாம்
ம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.